என் பெயர் செல்வவேணி. நான் இப்போது பாரதியார் பற்றி பேச போகிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீட என்னும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று பாடிய பாரதியார் பெயர் சுப்பையா. அவர் எட்டயபுரம் என்று ஊரிலே பிறந்தார். அவர் மனைவியின் பெயர் செல்லம்மாள். பாரதியார் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி போன்ற பல மொழிகளில் புலமை வாய்ந்தவர். பாரதியின் விடுதலை உணர்ச்சியின் தூண்டும் பாடல்களை பாடியதால் தேசிய கவி என்று அழைக்கப்பட்டார். இந்தியாவில் முதன் முதலில் நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியார் பாடல்கள்தான். பாரதி பாரதியார் தம் பாரதியார் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்று நிறைய காவியங்களை எழுதியுள்ளார். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்ல பால் சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். பாரதி குழந்தைகள் பாரதி குழந்தைகளுக்காக பாடினார். பெண்கள் பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடினார். பாரதியார் பாரதியார் புது கவிதையை தமிழுக்கு தந்தவர் பாரதியார். கேலி சித்திரங்கள் வரையும் முறையை தமிழ் தமிழ் பத்திரிகைக்கு முதலில் தந்த பெருமை பாரதியாரின் சாரும். பாரதி தமிழுக்கு தந்த பாரதி பாரதி தமிழுக்கு கிடைத்த வரம், தமிழ் பாரதிக்கு கிடைத்த வரம், பாரதி தமிழுக்கு கிடைத்த வரம். பெண்கள் முன்னேற்றமும் ஜாதி ஒழிப்பும் அவர் கனவுகளாயின. அவர் எப்போதும் நம்பிக்கையை இழந்ததில்லை. அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.
என்ன எல்லாம் மிரண்டு போயிட்டீங்களா? மைக் ஹைட் கூட இல்லாத இந்த பொண்ணு எப்படி பேசுது பாருங்க. பின்னிட்டு போ. இவங்க எல்லாருக்கும் இன்னொரு தடவை நல்லா லவுடாக கிளாப் பண்ணுங்க பார்ப்போம்.